ورحمة الله وبركاته. الحمد لله الذي وحده والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அகிலங்களின் அதிபதியான அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாக்கி, அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அனைத்து நபிமார்கள் மீதும் அத்தொல்லை இறுதியாக வந்த இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தோழியர்கள், இந்த உலகத்தில் வாழ்ந்து சென்ற, வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழப்போகிற முஸ்லிமான ஆண் பெண்கள், குறிப்பாக புனித ரமலானுடைய புனித இரவுகளில் நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நற்சிந்தனையோடு ஒவ்வொரு இரவும் அல்லாஹ்வினுடைய ஆலயத்தில் ஒன்று குழும்பி அல்லாஹ்வினுடைய மார்க்கத்தை அறிந்து வருகிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து இந்த உரையினை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, துவா ஒரு இபாதத் என்பதை இமாம் அவர்கள் திருமறை குரான்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மணிகளின் ஆதாரத்தோடு நிறுவினார்கள். இப்போ அந்த துவாவுனுடைய இபாதத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தவறான கொள்கைகளில் பக்கம் அவர்கள் நம்மளை பாடம் படிக்க சொல்கிறார்கள். குறிப்பாக துவாவுக்குள் இருக்கிற இன்னொரு விஷயம் வசீலா என்பது. வசீலா என்ற இந்த வார்த்தை குரானிலும் ஹதீஸில இருந்தும் இரண்டு விதங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாளைக்கு மறுமையில் சொர்க்கத்தில் வழங்கப்படுகிற ஒரு பதவிக்கு பேர் வசீலா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த வசீலாவை ஒவ்வொரு பாங்குக்கு பின்னாலும் நாம் அல்லாஹ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்குமாறு வேண்டுவதை துஆவாக கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதை ஒவ்வொரு மோமீனும் கண்டிப்பாக கேட்பார்களானால் அதற்குரிய பிரதி உபகாரமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்கு மறுமையில் நமக்காக ஷஃபாஅத் செய்வார்கள். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பாங்குக்கு பின்னால் முஅத்தின் என்ன சொல்லுகிறாரோ அதை அப்படியே திருப்பி சொல்லிவிட்டு முஅத்தின் அழைப்பை முடித்தவுடன் என் மீது ஸலவாத்து சொல்லி அதுக்கடுத்து அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதனில் வசீலா என்ற இந்த துவாவை செய்வாரானால் அவருக்கு என்னுடைய ஷஃபாஅத் உரித்தாகிவிடும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த வசீலாவை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. அல்லாஹ்வுடைய பெரிய அருளால் பெரும்பாலும் முஸ்லிம்கள் இந்த துவாவை மனனம் செய்து அல்லாஹ்விடத்தில் வேண்டிக் கொண்டிருக்கிறோம். இன்னொரு வசீலா என்பது துவாவுக்குள் இருக்கிற ஒரு கிளை. இந்த கிளை என்ன என்றால், நாம் அல்லாஹ்விடத்தில் ஒன்றை கேட்கிற பொழுது அல்லது ஒன்றை விட்டு நம்மளை நீக்க சொல்லி அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுகிற போது அல்லாஹ் அந்த நாம் கேட்பதை கொடுப்பதற்கும் அல்லது எதை விட்டு நாம் விலக வேண்டும் என்று விரும்புகிறோமோ அந்த நெருக்கடியிலிருந்து நம்மளை காப்பாற்றுவதற்கும் ஒரு நிபந்தனையாக அல்லாஹ் வைத்திருப்பது, நீங்க ஒரு துணை சாதனத்தோடு நெருங்குவீர்களானால் அதன் மூலமாக உங்களுக்கு உடனடியாக நான் உங்க தேவைகளை பூர்த்தி செய்து தருகிறேன் என்பதுதான் இந்த வசீலாவுடைய கருத்தாக்கம். அதை சூரா மாயிதா 5வது அத்தியாயத்தினுடைய 35வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட நன்மக்களே, இத்தகுல்லா, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், வப்தகு இலைஹில் வசீலா, அவன்பால் செல்வதற்கு ஒரு வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள், வஜாஹிது ஃபி சபீலிஹி, அவனுடைய பாதையில் நீங்கள் ஜிஹாது செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதுல 3 கட்டளைகள் அல்லாஹ் போடுகிறான். ஒன்று, அல்லாஹ்வை அஞ்சுமாறு. இதுல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வஜாஹிது ஃபி சபீலிஹி, மூன்றாவது கட்டளை, அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் ஜிஹாது செய்யுங்கள் என்று. இதுலேயும் நமக்கு எந்த பிரச்சனையும் எந்த முஸ்லிம்களும் கருத்து வேறுபாடு கொள்ளவில்லை. இதுல நடுவுல வர இரண்டாவது பாயிண்ட் தான் வபுத்தகு இலைஹில் வசீலா, நீங்கள் அல்லாஹ்வின் பக்கம் ஒரு வசீலாவை தேடிக்கொள்ளுங்கள் என்று. இப்ப அல்லாஹுவை நெருங்குவதற்கு துணை சாதனத்தை அல்லாஹு கேட்கிறான். அல்லாஹ் துணை சாதனம் எது அப்படி என்றால் இந்த வசீலாவுக்கு உதவி செய்யக்கூடியது என்று நேரடி பொருள். நேரடியான அது வசீலா அப்படின்னால் அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா தமிழ்ல உதவி செய்யக்கூடியது. எதுக்கு உதவி செய்யக்கூடியது? நம்ம எதுக்கெல்லாம் என்னென்ன காரியங்களை நிறைவேற்றுவதற்கு ஒவ்வொரு விஷயங்களை பயன்படுத்தி கொள்கிறோமோ அதெல்லாம் வசீலா. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் டீ குடிக்கிறீங்கன்னா இந்த டீக்கு குடிப்பதற்கு கப்பு வச்சிருக்கீங்க பாருங்க, இது டீ குடிப்பதற்கு ஒரு வசீலா. டீயுடைய கப்புடைய உதவியால் டீ குடிக்கிறீங்க. இந்த கப்பு உதவி செய்யுதுல, அதுக்கு பேர் அரபியில் என்னது? வசீலா. நான் டீயை இந்த கப்பின் வசீலாவோடு குடித்தேன், அல்லது டீயை கப்பின் மூலமாக குடித்தேன் என்பதற்கு பதிலாக டீயை வசீலாவை கொண்டு குடித்தேன் அப்படின்னு முடிச்சிடலாம். அப்ப டீ என்ற இந்த விஷயம் இது எல்லாத்துக்குமே பொருந்தும். நீங்க பைக்ல போறீங்களா, சிதம்பரத்துக்கு போனீங்கன்னா சிதம்பரத்துக்கு போறதுக்கு உங்களுக்கு உதவி செஞ்சது எது? பைக். பைக். சிலர் கார்ல போவாங்க, கார். சிலர் பஸ்ஸில் போவாங்க, பஸ். இது நீண்ட தூர பயணம், ஃப்ளைட்டில் போகிறாங்க, ஃப்ளைட். அதே போல் ட்ரெயினில் போகிறாங்க, ட்ரெயின். இது எல்லாத்துக்கும் அரபியில் ஒரு வார்த்தை எது? வசீலா. இப்போ நாம் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு இப்படி ஒரு சாதனத்தை அல்லாஹ் கேட்குறான். நேரடியாக கேட்க சொன்னால உங்க தேவைகளை நான் பூர்த்தி செய்வதற்கு இப்படி ஒன்றை கொண்டு வாங்கன்ற உடனே நம்மால் பிடிச்சிக்கிட்டாங்க. இதுதான் அவுலியா அப்படின்னு பிடிச்சி இப்ப அல்லாட்ட நீங்க போகணும்டா எந்தாவது ஒரு உதவி வேணும். அந்த உதவி யார் என்றால் இந்த நல்லடியார் என்று சொல்லுகிறார்கள். இந்த நல்லடியார் இல்லாமல் நீங்கள் அல்லாஹ்விடத்துல போகவே இயலாது அப்படின்னு ஒரு பெரிய கருத்தை விதைச்சதோட மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் பெரும்பாலான மதரசாக்களில் இதுதான் பாடமாகவும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. யாராவது ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா அவர்கிட்ட பையத்து செஞ்சு அவர் மூலமா நீங்க அல்லாட்ட போங்க, நீங்களா போகாதீங்க, போக இயலாது அப்படின்றாங்க. ஆனா அல்லாஹ் வந்து இதை ஒரு நிபந்தனையாகத்தான் வைக்கிறான். துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இது நிபந்தனை இல்லை, மாறாக இப்படி ஒரு வழி இருக்குன்னு காட்டுறான். நீங்க இப்படி இல்லாமையும் அல்லாட்ட துவா செய்யலாம், அதுல அல்லாவுக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நீங்க நின்று கொண்டு செய்யலாம், உட்கார்ந்து கொண்டு செய்யலாம், படுத்துக்கிட்டு செய்யலாம், எப்படி வேண்டாலும் செய்யலாம். ஆனா துணை சாதனத்தோடு வருவது சிறப்பு. அந்த துணை சாதனம் எதுவாக இருக்கணும் அப்படின்னா, இமாம் பின்பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் நம்ம படிக்கிறோம்ல, அந்த ஆசிரியர் நீண்டதொரு ஆர்டிக்கலை எழுதியிருக்காரு. அவரிடத்துல ஒரு ரெண்டு கேள்வி கேட்கிறாங்க. ஒன்று, சூடானில் இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தம் இருக்கிறது, சில நல்லடியார்களை வைத்து அல்லாஹ்விடத்துல நெருங்குகலாம், அவங்கள வச்சுதான் துவா செய்யணும்னு கேட்கிறாங்க, அதுக்கு உங்களுடைய தீர்ப்பு என்னன்னு. இன்னொரு கேள்வி, யெமனில் ஐதுரூஸ் என்ற ஒரு அவுலியா இருக்கிறார், அவருக்கு போய் குர்பானி கொடுக்குறாங்க, அவர்கிட்ட போய் அல்லா இடத்தில் நெருங்கி வைக்குமாறு கேட்கிறாங்களே, இதனுடைய ஹுக்கும் சட்டம் என்ன என்று கேட்கிற பொழுது அவர்கள் நீண்ட நெடிய அழகாக விளக்கி விட்டார்கள். என்ன சொல்றாருன்னா, வசீலா என்பது மூன்று விஷயங்களை கொண்டு இருக்கும். அதுல ஒன்று நல் அறங்களை கொண்ட வசீலா. அல்லாஹுக்கு நாம் செய்கிற இபாதத்துகளையே வசீலாவாக ஏற்றி வைத்துக் கொள்வது. நாம் அல்லாஹ்வுக்கு என்று முஹ்லிஸின் லஹுத்தீன்றால இஹ்லாஸோடு ஒரு அமலை செய்து வந்து அந்த அமலை யாருக்குமே தெரியாமல் பாதுகாக்கப்பட்டதாக நமக்கும் அல்லாஹ்வுக்குமாக மட்டும் வைத்துக் கொள்வது, அதுல வரக்கூடிய இடையூறுகளை ஓரங்கட்டுவது. இந்த ஓரங்கட்டி விட்டு நிலையாக செய்திருக்கிற இந்த ஒரு அமலை வச்சு நாம் அல்லாஹ்விடத்தில் வசீலா கேட்கலாம். ஒன்று. இரண்டாவது, இன்னைக்கு பெரும்பாலும் முஸ்லிம்கள்ட்ட பாவம் என்றே கருதாத விஷயத்தை சொல்லுகிறார். ஒரு நல்லடியார் பொருட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பொருட்டால், மொய்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானியுடைய பொருட்டால், அல்லது வேறு ஏதோ ஒரு பெயரை சொல்லி இன்னாருடைய பொருட்டால் எனக்கு இந்த தேவையை பூர்த்தி செய்து கொடு அல்லாஹ் என்று கேட்பது, இது இன்ன வரைக்கும் இருக்கிறது முஸ்லிம் உம்மாவில். யா அல்லாஹ், ரசூலுல்லாஹ்வுடைய பொருட்டால் எங்க பாவங்களை மன்னிச்சுவாயாக, யா அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பொருட்டால் எங்களுடைய கவலைகளை நீக்குவாயாக என்று இன்ன வரைக்கும் இருக்கிறது. இது பெரும் பெரும் உலமாக்கள் முதற்கும் செய்து கொண்டு வருவது. மூன்றாவது, ஒரு நல்லடியாரிடத்திலேயே போய், இறந்தவரிடத்தில் போய் நாம கோரிக்கை வைப்பது, யார் இந்த அவுலியாவே எனக்கு புள்ள கொடுங்க, எங்க வீட்டு வறுமையை போக்குங்க, எங்களுடைய கடையில் பரக்கத்தை ஏற்படுத்துங்கன்னு நேரடியாக கேட்பது, அல்லது அவர்கிட்ட சொல்லி எனக்கு இவ்வளவு கஷ்டம் இருக்கு, அந்த கஷ்டத்தை நீக்க சொல்லி அல்லாட்ட நீங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்க, நீங்க கோரிக்கை வைங்க, என்னால அல்லாட்ட கோரிக்கை வைக்க முடியல என்று சொல்லுவது. இப்படி இது ரெண்டு கடைசியில சொன்ன ரெண்டையும் ஒன்னாக்குறார். இந்த மூன்று வகை இருக்கிறது. இந்த மூன்று வகையில முதலாவது வகை சுன்னத், முதலாவது வகை வலியுறுத்தி செய்யப்பட வேண்டிய அமல். நமக்கும் அல்லாஹ்வுக்குமான ஒரு அமல் எப்பொழுதுமே பாதுகாக்கப்பட்டிருக்கணும். இது ஆழமாக உள்ளத்துக்குள்ள வைத்துக் கொள்ளுங்கள். அதுல இந்த அமல் தான் இல்லை, நீங்க தொழுகளை வச்சுக்கலாம், நோன்பை வச்சுக்கலாம், துவாவை வச்சுக்கலாம், திக்ரை வச்சுக்கலாம், தர்மத்தை வச்சுக்கலாம், அல்லது உங்களுக்குன்னு ஒரு ஹேபிட் இருக்கும்ல அதை கூட வச்சுக்கலாம். நான் யாருடைய மனதையும் உனக்காக புண்படுத்த மாட்டேன், யாரை பற்றி நான் புறம் பேச மாட்டேன், கோல் சொல்ல மாட்டேன், அவதூறு பரப்ப மாட்டேன், என் நாவை அல்லாஹ் மீறி பயன்படுத்தவே மாட்டேன் என்று இது அல்லாவே உனக்கும் எனக்குமான ஒரே செயல். அதுக்கு அப்படி நீங்க எடுக்கிற போதுதான் புறம் பேசுகிற சூழல் உருவாகும். அப்படி எடுக்கிற போதுதான் கோல் சொல்வதற்கு அலாலையா வந்து கொட்டும். நீங்க அப்படி சொல்லுகிற போதுதான் அவதூறுகள் பரப்புவதற்கு மலை மாதிரியான செய்திகள் வரும். அது இன்னைக்கெல்லாம் ரொம்ப ஈஸி. ஒரு செய்தி வருதுன்னா அது உண்மையா பொய்யா, நடந்துச்சா நடக்கலான்னு தெரிவதற்கு முன்னால நம்முடைய வாட்ஸ்அப்ல பறக்குது, ஃபேஸ்புக்ல பறக்குது, இன்ஸ்டாகிராம்ல பறக்குது. கடைசியில பார்த்தா அப்படி ஒரு செய்தியே இல்லைன்னு வந்துச்சுன்னா சரி அதுக்காக ஏதாவது போடுவோம்னா சரி போனா போயிட்டு போது 10ஓட 11 விட்டுட்டு ஒதுக்கி இப்படி வரும். இந்த மாதிரி இல்லாமல் கட்டுப்பாடோடு ஒரு அமலை வைத்து கொண்டால் அல்லாஹ் நமக்கு ஏற்பட போகிற நெருக்கடியான ஒரு சமயத்தில் அல்லாஹ்விடத்தில் அதை வைத்து முறையிடலாம். அப்படி முறையிட்டிருக்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதை ஊக்கப்படுத்தியிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பனி இஸ்ராயல்கள்ல உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச செய்திதான். 3 பேர் குகைக்குள்ள போனப்ப அவர்கள் அந்த குகையிலிருந்து வெளியில வர முடியாமல் தவிக்கிற போது அல்லாஹ்விடத்துல முறையிட்டு கேட்டார்கள், இறைவா உனக்காக விபச்சாரத்திலிருந்து நான் காத்துக்கொண்டேன், உனக்காக பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்தேன், உனக்காக ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் வாரி வழங்கினேன். ஒருத்தர் கூலி வேலைக்கு செஞ்சுட்டு போயிட்டாரு, அவருக்கு கூலியாக ஒரு ஆட்டு மாட்டு ஒட்டக பண்ணையே நான் திருப்பி கொடுத்தேன். இது எல்லாம் உனக்காகத்தான் நான் செஞ்சேன், அதனால எங்களை இந்த கஷ்டத்திலிருந்து விலக்கவை என்று 3 பேரும் கேட்டார்கள். 3 பேருடைய துவாவையும் அல்லாஹ் உடனே அங்கீகரித்து அவர்களை அந்த குகையிலிருந்து வெளியில கொண்டு வந்தான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இந்த வசீலா நமக்கு இருக்கணும். அது ரகசியம். நோம்பெல்லாம் இன்னைக்கு அப்படி வைக்கலாம். காலையில வீட்டுல இருந்து வெளியில போறவர்கள் வீட்டுக்கு மனைவிக்கு கூட தெரியாம வச்சுக்கலாம். ஏன் நான் வெளியில போயிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா என்றதெல்லாம் நம்ம சொன்னா தான் தெரியும். நம்ம சொல்லலாட்டி அதை பத்தி தெரியாது. அப்படி நோன்பு கூட வைத்துக் கொள்ளலாம். அல்லது இரவு நேரங்களில் தொழுவதை யாருக்குமே தெரியாமல் 2 ரக்காத்தை வளமையாக தொழுது வரலாம். என்ன கஷ்டங்கள், நெருக்கடிகள், சூழல்கள் வந்தாலும் அத்தனை தூக்கி போட்டு நின்று தொழுகக்கூடிய பண்பை வளர்த்துக்கிறது. இந்த நல்லறத்தை கேட்கிறார்கள். இது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. இரண்டாவது இருக்குல்ல, பொருட்டால், ரசூலாவின் பொருட்டால், திருக்குரானின் பொருட்டால், பள்ளிவாசலின் பொருட்டால், காபாவின் பொருட்டால், மலக்குமார்களின் பொருட்டால், இன்னாரின் பொருட்டால் என் தேவையை நிறைவேற்று என்று அல்லாஹ்விடத்துல கேட்பது பித்ஆ. இது ஷிர்க்ல போய் சேராது, இது பித்ஆ, கேட்கக்கூடாது, அது வழிகேடுதான். ஆனால் பாரதூரமான வழிகேடு, போய் சேர்க்கிற இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுகிற இடத்துக்கு போயிடாது. அதனாலதான் விட்டுருக்காங்க போல, அது கேட்கக்கூடாது. ஆனால் பிதாத். மூணாவது இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்தானது. எந்த ஒரு நல்ல இது கிட்டத்தட்ட மக்கத்து குறைஷிகளுடைய கொள்கைக்கு ஒத்து போகக்கூடியது. அவர்கள் இறந்தவர்களிடத்துல நேரடியாக கேட்டார்கள். என்ன கேட்டாங்க? யா இன்ன அவுலியா லாத்தே மனாத்து, இதெல்லாம் இறந்தவர்களுடைய பெயர்கள் தான். இவங்கள்ட்ட போய் எங்க வீட்டுக்கு பரக்கத்தை கொண்டு வாங்க, எங்க விவசாய நஷ்டங்களை நீக்குங்க, எங்களுடைய வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளை போக்குங்க, எங்களை நெருக்கமாக்கி வையுங்க என்று அல்லாஹ்விடத்துல நெருக்கமாக கேட்டார்கள். இப்படி கேட்பது ஷிர்க், பச்சை ஷிர்க். இவர்கள் ஒரு காலும் வெற்றி அடைய முடியாது. இன்னொன்னு இருக்குல்ல, அவர்கள் மூலமா நேர போகிறது, அது அவங்களுடைய கொள்கை தான். வமா யுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா மா நஅபுது, நாங்கள் அவர்களை வணங்கவில்லை, இல்லா யுகர்ரிபுனா சுல்ஃபா, அவர்கள் அல்லாஹ்விடத்தில் எங்களை நெருக்கி வைப்பார்கள் என்பதை தவிர நாங்கள் அவங்கள்ட்ட வேற எந்த கோரிக்கையும் வைக்கலன்னாங்க. அது மக்கத்து குறைஷிகள். அப்ப அல்லாஹ் என்ன சொன்னான்னா, இது ஷிர்க்குன்னா இன்னும் சொல்ல போனால் அவர்கள் வணங்குகிற பெரும்பாலானவைகளுக்கு எந்த தீங்கும் செய்ய இயலாது, எந்த நன்மையும் செய்ய இயலாது என்று சொல்லிட்டு அவங்க என்ன, ஷிஃபாஉனா இந்தல்லாஹ், எங்களிடத்தில் எங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் பரிந்துரை செய்பவர்கள் என்று சொல்லித்தான் செய்கிறார்கள். இப்படி செய்வது அல்லாஹ்வுக்கு எந்த தேவையும் இல்லாதது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி அதை தடுக்கிறான், மறுக்கிறான். அதனால இந்த மூணாவது வசீலா என்பது கூடவே கூடாது. அவர் செய்வாரானால் கண்டிப்பாக அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவார். அவர் இஸ்லாத்திற்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத முஷ்ரிக்கோ குஃப்ரியத்தோ காபிராகவோ மாறி போய்விடுவார் என்று இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தர்காக்கள் எவ்வளவு பெரிய மோசமான காரியத்தை உம்மாவுக்கு வழங்கிட்டு இருக்குன்னு பாருங்க. இவங்க கேட்டு அல்லாஹ் சொல்றான், அதை கேட்போம், இவங்களுக்கு கேட்கறதுக்கு என்ன தகுதி இருக்கு, இவங்கள்ட்ட போய் கேட்குறீங்க, உங்களுக்கு ஒரு வழி இருக்கு, உங்களுக்கு வசீலான்னு ஒண்ணு வேணும் அல்லாஹ் சொல்லிட்டு இதை அல்லாஹ் எப்படி மறுக்கிறான்னா, எவர்களிடத்துல இவர்கள் போய் கேட்கிறார்களோ, மக்கத்து குறைஷிகள் யாரை வசீலாவா வச்சிருந்தாங்க? யாரை வச்சிருந்தாங்க? மக்கத்து குறைஷிகள் வச்சிருந்தாங்க சிலரை. யாரை வச்சிருந்தாங்க? இப்ப நான் சொன்னேன்ல, லாத்து உஸ்ஸா இது இல்லை, இது அல்லாம இன்னும் வச்சிருந்தாங்க. இவங்கெல்லாம் நேரடியாவே வச்சிருந்தாங்க. லாத்தி என்பது சிலையா வச்சிருந்தாங்க, மனாத்தி என்பதை சிலையா வச்சிருந்தாங்க, உஸ்ஸா என்பதை மரமா வச்சிருந்தாங்க, எல்லாம் வச்சிருந்தாங்க. இது இல்லாம இன்னொன்னு வச்சிருந்தாங்க அவங்க, அது சிலையா வச்சிருந்தாங்க, அதுக்கு ஓவியம் வச்சிருந்தாங்க. இது இல்லாம சிலைகளை இல்லாம மலக்குமார்களை வச்சிருந்தாங்க. அவங்க யாரை வச்சிருந்தாங்க? மலக்குமார்களை வச்சிருந்தாங்க. மலக்குமார்கள் நமக்கு வேணா புதுசா தெரியும், நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது, ஆனா நம்முடைய சரியான முறையில நமக்கு சொல்லி கொடுக்கப்படல. ஆனா மலக்குமார்களை மக்கத்து குறைஷிகள் நம்பியிருந்தாங்க. அவங்களை எப்படி நம்பியிருந்தாங்கன்னா, அல்லாஹ்வுடைய பெண் பிள்ளைகள் நம்பியிருந்தாங்க. கொஞ்சம் உச்சபட்சமா போய் என்ன பிள்ளைகளா அல்லாஹ் அதான் கேட்கிறான், ஏன்டா உங்களுக்கு மட்டும் ஆம்பளை பிள்ளைய விரும்புறீங்க, எனக்கு மட்டும் பொம்பளை பிள்ளையா? நம்ம கேட்கிற மாதிரி கேட்கிறான் பாருங்க. உனக்கு மட்டும் ஆம்பளை வாரிசு வேணும், எனக்கு மட்டும் பொம்பளை பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பியா அப்படின்றான். அவங்களைத்தான் அவங்க அல்லாவுக்கு நெருக்கமான ஆட்கள் தானே, ரொம்ப நெருக்கமான ஆட்கள். உலகத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை விட அல்லாவுக்கு நெருக்கமான ஒருத்தர் யாருமே கிடையாது. ஏன்னா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் அல்லாவுக்கு மிக நெருக்கமானவர். அப்படிப்பட்ட மலக்குமார்களை தான் அவங்க வச்சிருந்தாங்க. அந்த மலக்குமார்களை தான் அல்லாஹ் சொல்றான், அடே நீ எந்த மலக்கு வச்சு என்கிட்ட வசீலாவுக்கு வர்றையோ அந்த மலக்கு என்கிட்ட என்ன செஞ்சுட்டு இருக்காரு தெரியுமா?
அவர்கள் உலாய்கல்லதீன எதுவூன எபுத்தகூன இலா ரப்பிஹிமுல் வசீலத்த ஐஹும் அக்ரபு மின் யகாஃபூன ரப்பஹு யர்ஜூன ரஹ்மத்தஹு வ யகாஃபூன ரப்பஹு. அவர்கள் அந்த மலக்குமார்களே அல்லாஹுவை பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள், ரஹமத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அந்த ரஹமத்தை நீ கேட்க மாட்டியா? நீ பயப்பட மாட்டியா? எவர்கள் தேடுறார்களோ அவர்களை நீ எவரை கொண்டு வந்து முன்னிறுத்த பார்க்கிறையோ அவரே வசீலா தேடிட்டு இருக்காருப்பா. அவரே ஒரு அமலத்தை வச்சு அல்லாட்ட நெருங்கிட்டு இருக்காரு, நீ என்ன புதுசா கொண்டு வந்து வைக்கிற அப்படி என்று மறுத்தார்கள். அல்லாஹ் மறுக்கிறான் 17ல 57வது வசனத்தில். இது எல்லாம் போக ஒரு பிரச்சனை பெருசா இருக்கிறது. உயிரோடு இருப்பவர்களை வைத்து வசீலா தேடலாமா கூடாதா? எனக்காக நீங்க துவா செய்யலாமா கூடாதா? செய்யலாம். உங்களுக்காக நான் துவா செய்யலாமா கூடாதா? செய்யலாம். ஆனால் சிறப்புக்குரியவராக ஒருத்தரை கருதி அவரை முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்தில் கேட்கலாமா கூடாதா? கூடுமா கூடாதா? கூடும். இதுதான் கூடும். யார் அப்படி செஞ்சா? யார் செஞ்சா? உமர் ரலியல்லாஹு அவர்கள் செய்திருக்கிறார்கள், முஆவியா ரலியல்லாஹு செய்திருக்கிறார், ரெண்டு ஹலீஃபாக்களும் செய்திருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு எதை கேட்டு யாரை வச்சு செஞ்சாங்க? அப்பாஸ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், இதோ அப்பாஸை முன்னிறுத்தி உன்னிடத்தில் நாங்கள் கேட்கிறோம், எங்களுக்கு மழையை தா. இன்னும் 3 வருஷம் உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்தில் மழையே இல்லை. அது ஆமுர் ரமாதான்றாங்க, அது சாம்பல் ஆண்டு, மண்ணெல்லாம் சாம்பலா போயிடுச்சு. அந்த வறுமையை நீக்குவதற்கு யாரை முன்னிறுத்தினாங்க? அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை முன்னிறுத்தினாங்க. முஆவியா ரலியல்லாஹு அவர்களும் அஸ்வத் என்ற ஒரு சஹாபியை முன்னிறுத்தினாங்க. அவரை முன்னிறுத்தி, யா அல்லாஹ், இந்த அஸ்வது உனக்கு இருக்க சிறப்பை வைத்து நாங்கள் முன்னிறுத்துகிறோம், எங்களுக்கு வறுமையை நீக்குனாங்க. இப்படி தேடலாமா? இப்படி ஆள் இருக்கா இன்னைக்கு நமக்கு? இருக்கா? ரசூலுல்லாஹுடைய வம்சம் இன்னைக்கு இருக்கு. தெரிஞ்ச வம்சம் ஒருத்தர் இருக்காரு, யார் சொல்லுங்க பார்க்கலாம். ரசூலுல்லாஹுடைய நேரில் ரத்த உறவு ஒண்ணு இருக்கு, எல்லாத்துக்கும் தெரிகிற அளவுக்கு இருக்கு. யார் இருக்கா? ஜோர்டான் மன்னர் இருக்கார். ஜோர்டான் மன்னர் யாரு?
ஜோர்டான் மன்னர் அப்துல்லா, அவர் யார் இன்னைக்கு? ரசூலுல்லாஹ்வுடைய நேரடி வாரிசு, ஹுசைன் ரலியல்லாஹுடைய ரத்தம் அது வந்துச்சா? இப்ப மன்னர் அப்துல்லாவை வச்சு பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய கஷ்டங்கள்லாம் நீக்குங்கன்னு கேட்க முடியுமா? கேட்க முடியுமா? அவரு அப்படி இப்படிமா இருக்காரு, அப்படிதானே இருக்காரு. அவரை தூக்கி கொண்டு போய் அல்லாஹ் முன்னிறுத்தினா இன்னும் கொஞ்சம் அடி சேர்த்து விடுவோம். இந்த ஆளுக்கே நான் அடியை கொடுக்கலான்னு காத்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா இவரை தூக்கி கொண்டு முன்னிறுத்து? காரணம் என்ன என்றால், அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல பாடம் படித்தார்கள். அப்படி இருந்தால் செய்யலாம், அப்படி இருப்ப அதுலேயும் அவர்கள் துவா செய்தார்கள். அவங்கள முன்னிறுத்தி அல்லாஹ் கொடுன்னு கேட்டல, அவர்களும் துவா செய்தார்கள், அவர்களோடு சேர்ந்து இவர்களும் துவா செய்தார்கள். இந்த ரெண்டு துவாவும் கலந்து அல்லாஹ்விடத்தில் நன்மையை வாங்கி கொடுத்தது. அந்த அடிப்படையில் செய்யலாம் இருந்தால். ஆனால் அந்த வாய்ப்பு இன்னைக்கு நமக்கு யாருக்கும் பெரும்பாலும் இல்லை. அப்படி முன்னிறுத்தி அல்லாஹ்விடத்துல ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தகுதியான ஒருத்தராக நமக்கு மார்க்கம் காட்டி தந்த எவரும் இல்லாதனால் இப்படி ஒரு வழிமுறை மார்க்கத்தில் இருக்கிறது. அதுக்காக அவுலியாக்களைத்தான் பிடிச்சி போகணும்னு இல்லை, அவுலியா யாருமே நமக்கு தெரியாது. அதனால் இதை பெரும்பாலும் தவிர்ந்து கொள்வது நல்லது. அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் தவிர்ந்து கொள்வது நல்லது. அப்ப நமக்கு வசீலா இருக்கா இல்லையா? முடிவுக்கு வந்து என்ன இருக்கிறது? நல்ல அமல்கள் இருக்கு. அதை வச்சிருவோம். அதுக்குள்ள நம்ம போகவே முடியாது. ஏன்னா யாரும் தெரியாதனால அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சு, அது முடிஞ்சு போச்சு. இப்போ மலக்கு ஜிப்ரீல் அல்லாவுக்கு நெருக்கமானவர் தான். ஜிப்ரீல் மூலமாக ஜிப்ரீலுக்குரிய பொருட்டால் எனக்கு இதை கொடுன்னு கேட்க இயலாது. ஏன் ஜிப்ரீலை கேட்கக்கூடாதுன்னு தான் அல்ல, மக்கத்து குறைஷிகள் கேட்டதை நான் மறுத்துட்டேன்ட்டான். ஆனா இப்னு அப்பாஸ் அப்பாஸ் ரலியல்லாஹு முன்னிறுத்தியதை நமக்கு அப்படி முன்னிறுத்துவதற்கு யாரும் இல்லை. அதனால அதை ஓரமா விட்டுட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய கஷ்டங்களை நீக்குவதற்கோ அல்லது ஒரு தேவையை பெற்றுக்கொள்வதற்கோ ஒரு அமல் ரொம்ப முக்கியமானது. அது இருக்கான்னு ஒவ்வொருவரும் யோசிக்கணும். தனித்தனி நபர்கள் தான் யோசிச்சுக்கங்க. நான் என் தாய்க்கு பணிவிடை செய்வதில் சிறந்தவனாக இருக்கிறேனா இல்லையா? அப்படி அல்லாஹ்வுக்காக நான் இருந்தால் கண்டிப்பாக வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலும் முகம் சுளிக்காமல் அல்லாஹ் தாயோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளும். அவர்கள் என்ன செஞ்சாலும் அதை சகித்து கொள்கிற பெரும் பாக்கியம், பெரும் பிரச்சனை. ஆனாலும் சகித்து கொண்டால் அது வசீலாவாக வச்சு நிற்கும். அல்லாட்ட முன்னிறுத்தலாம். அவரு தொழுக விடாம தொழுகணும். நீங்க பயணத்துல இருந்தாலும் தொழுகணும், நோயா இருந்தாலும் தொழுகணும், நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலும் தொழுகணும், நீங்க எங்க போனாலும் நீங்க அந்த தொழுகையை விடாமல் தொழுவதற்கு பயிற்சி பெற்றுவீரானால் ஒரு அமல் நமக்கு வசீலாவாக நிற்கும். அப்படிப்பட்ட ஒரு அமலை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து வழிகாட்ட வேண்டும். அல்லாஹ்விடத்துல கேளுங்க, இறைவா ஒரு அமலை எனக்கு காட்டு, அந்த அமல் மூலமாக உன்னை நெருங்குகிற பாக்கியமாக அது எனக்கு இருக்கணும், உன்னிடத்துல என்னை ரொம்ப நெருக்கி வைக்கிற அமலாக இருக்கணும் என்று கேளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழிகாட்டுவதற்கு போதுமானவனாக இருக்கிறான். நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து நாம் அல்லாஹ்விடத்தில் நெருங்குவோம். அல்லாஹ் உன்னை நெருக்கத்தை பெறுகிற மக்களாக நம்மை ஆக்கி தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.